ஐயா, குருவை அடைஞ்ச பிறகு எல்லாம் நாம ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியில் உயர்வு அடைஞ்சு போயிட்டே இருக்கோம். திடீர்னு ஒரு வீழ்ச்சி எல்லாருக்குமே வருது. இந்த சம்பவம் எதை வச்சு நான் சொல்றேன்னா, முருகேஷ்ஜி இதே அந்த வீழ்ச்சியோடைய சுவாமியை பார்க்க சன்னித்தர் வீட்டுக்கு வந்திருக்காரு. எல்லாத்துக்கும் நீங்க தானே காரணம், நான் மேலே உயர்ந்தனே போனேன், என்னோட வீழ்ச்சிக்கு நீங்க தானே காரணம்னு சொல்லி அழுதுருக்காரு. இது எல்லாருக்கும் நடக்கிறதுக்கு சாத்தியமா? இல்லை நம்ம குரு அடையும் போது மேலே மேலே உயர்ந்து போயினே இருப்போமா? இல்லை சறுக்கல்கள் இருக்குமா? இல்லை வீழ்ச்சிகள் இருக்குமா? இல்லை அதுவும் அவருடைய அருளா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வீழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். உயர உயர பறக்கும்போது பறக்கும்போது கர்வம் கண்டிப்பாக வந்துடுது. அந்த கர்வம் எப்படி வேலை செய்யுதுன்னா ரொம்ப சட்டிலாக வேலை செய்யும். நான் இவ்வளோ சொல்லிட்டேனே, இவ்வளோ நாமம் சொல்லிட்டேனே, இவ்வளோ பகவான் நினைக்கிறேனே, ஏன் எனக்கு இன்னும் வந்து பகவான் அருள் பாலிக்கலை? இது எந்த கேள்வி எதுலேருந்து வருது? கர்வத்திலேருந்து வருது. விஸ்வாமித்திரர் எடுத்துக்கோங்க, அவர் கதையை எடுத்துக்கோங்க. ஒரு ராஜா வந்து அவர் வந்து எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறார். தவம் இருக்கார், கடுமையான தவம் இருக்கிறார். அந்த தவத்தை கலைக்கிறதுக்காகவே யார் யாரோ வர்றாங்க, இந்திரன் அனுப்புறான்னு சொல்லி கதையெல்லாம் சொல்கிறாங்க. விழுந்துடுறாருல்ல, வீழ்ச்சி அடைகிறாரே அவர். அந்த ஸ்டேட்லேருந்து வீழ்ச்சி அடைகிறார். வீழ்ச்சி அடைகிறதுக்கு காரணம் இந்திரனுங்கிறாங்க, இன்னும் யார் யாரோ பேரெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வீழ்ச்சி அடைஞ்சது உண்மை இல்லை. அந்த வீழ்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அவருடைய வேகம் எப்படி கூடுது? அந்த வேகம் கூடி கடைசியில் வசிஷ்ட வாயாலேயே பிரம்மரிஷிங்கிற பட்டத்தை வாங்கிக்கிறார்ல. அந்த வீழ்ச்சி இல்லைன்னா அந்த உயர்ந்த ஸ்டேஜ் வந்திருக்கே வந்திருக்காதுல்ல, அந்த வைராகியம் வந்திருக்காதுல்ல. மேற்கொண்டு எதெல்லாம் நம்ம வீழ்ச்சிக்கு காரணமாக ஆகுங்கிறது நமக்கு விவரமே தெரிஞ்சிருக்காதுல்ல. ஒரு சின்ன 16 வயசு பிள்ளை கூட நம்ம வீழ்ச்சிக்கு காரணம் ஆயிடுவான்னு நம்ம என்னைக்காவது நினச்சி பார்த்துருப்போமா? நினச்சி பார்த்துருக்க மாட்டோமே. ஒரு சின்ன வஸ்து, ஒரு சின்ன ஒரு ஒரு பொருள், அது கூட நம்ம வீழ்ச்சிக்கு காரணமாயிருவோங்கிறது நம்ம நினச்சி பார்த்துருக்க மாட்டோம்ல. அது வரைக்கும் ஆசையே படாத நம்ம ஒரு சின்ன பொருள், தின்பண்டம், அது கூட யாருக்கும் தெரியாமல் எடுத்து நம்ம மட்டும் சாப்பிட்றதுங்கிறது வந்து அதெல்லாம் வீழ்ச்சி தானே. அது 4 பேர்கிட்ட பகிர்ந்து சாப்பிட்றதுங்கிறது வந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு ஊக்குவிக்கும். தான் மட்டும் நம்ம ருசிக்காக சாப்பிடணும்னு நினைக்கிறது வந்து எப்படி? அது நம்ம வீழ்ச்சி தானே. ஸோ வீழ்ச்சிகள் பரிணாமங்கள் வந்து பல வகையில் இருக்கும். அது ஆண் பெண் பேதத்திலிருந்து எல்லா பொருட்கள் வரைக்கும் எல்லா வகையிலையும் வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வீழ்ச்சிக்கு பின்னாலேயும் ஒரு வேதனை வரும். அந்த வேதனையிலிருந்து வரக்கூடிய ஞானம் பிறக்கும். அந்த ஞானத்திலிருந்து உங்கள் குருநாதர் காட்டின பாதை தெரியும். அந்த பாதையில் மறுபடியும் நீங்கள் பயணப்பட்டு போய் இலக்க அடைஞ்சிருவீங்க. வீழ்ச்சி இல்லைன்னா இலக்க அடைய முடியாது. வீழ்ச்சி கட்டாயம். அந்த வீழ்ச்சி ஒவ்வொரு சாதகன் வாழ்க்கையிலும் நடக்கும். அந்த வீழ்ச்சியினால் வரக்கூடிய வேதனைகள் ஒவ்வொருத்தரையும் கண்டிப்பாக பாதிக்கும்.
அந்த பாதிப்பு இருந்தால் தான் அந்த ஞானம் பிறக்கும். மறுபடியும் அந்த இதிலிருந்து தப்பிச்சுட்டு போகிறதுக்கு, தப்பிச்சுட்டு போகிறதில்ல, அதனுடைய தன்மையை புரிஞ்சு சீச்சி எனக்கு அது வேண்டான்னு சொல்லக்கூடிய அந்த உத்வேகம் பிறக்கும், அந்த வைராக்கியம் பிறக்கும். அந்த வைராக்கியத்திலேருந்து மறுபடியும் சாதனா தொடரும். கடைசியில் நீங்கள் போக வேண்டியதில்லை, பகவான் உங்களை வந்து ஆக்கிரமிச்சுக்குவாப்புல, உங்களை அரவணைச்சிக்குவாப்புல. ஸோ வீழ்ச்சி ரொம்ப முக்கியம். வீழ்ச்சி இல்லாமல் வளர்ச்சி கிடையாது.